நாங்க ஒரு அதிசயமான கேக் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். இது மிகவும் ருசியாக இருக்கும் என நினைக்கிறேன்.
என்ன? ட்விக்ஸ்? இல்ல, அவை கேக் மீது இல்லை. நல்ல திருப்திகரமான கம்மி கரடிகள். ஹாரிபோ இருக்கட்டும்.
என்ன
எப்படி நீர் தைரியமாக வந்தீர்கள்? உன் சாக்லேட்களை நான் இதுதான் செய்ய போகிறேன்.
அது மட்டும்தான் தானே? நீங்க சாக்லேட்டை உடைச்சிட்டு உங்களுக்கு எதுவும் ஆகாதது போல் நினைக்கிறீங்களா? அப்படி அல்லாதது போல.
அதை எடு. உனக்கு என்ன ஆச்சு?
நீ நீ என்ன பண்ண?
ஆக உனக்கு போர் தேவையா? உனக்கு போர் இருக்கும்.
உன்னை பழுக்கிறேன். என் இனிப்பு தானும் பழுப்பு தானும் ஆகிவிட்டேன்.
நான் உன் கதையில காமிப்பேன். என்னை மீது சார்பூற்றுவது எப்படி என்பதை நீயே அறிவாய்.
இல்ல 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 இல்ல, தயவு செய்து.
இதோ.
இங்க என்ன நடக்குது? சத்தம் கொடுத்தவங்களுக்கு நான் காட்டுறேன். இதை கொண்டு வாங்க.
ஓ, இங்க என்ன செய்தீர்கள்? சமீபத்தில் நான் சமையலறையை தூவினேன். உங்களுக்கு வெட்கமா? என்ன சொல்கிறேன் தெரியுமா? நீங்கள் என்னை மிகவும் கோபப்படுத்தி விட்டீர்கள். பெண்மணி, நீங்கள் உங்கள் எல்லா கருத்து முரண்பாடுகளையும் இந்த சவால் மூலம் தீர்க்கலாம். என்னை பார்த்தால் நமது சவால் நம்மை காத்துக் கொண்டிருக்கிறது. அத்துடன் கேக்குகளும் இருக்கின்றன. சரி, நான் துவங்குகிறேன். என்னுடைய கேக்கை எந்த ருசிகரமான பொருட்கள் நிரப்ப உள்ளன என்பதை தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன். ஆஹா, இந்த சக்கரம் முடிவு இல்லாமல் சுழல முடியும். ஆனால் நான் அதை துவங்குவதை யாரும் தடுத்திட முடியாது. நியாயமான முறையில் நான் கண்களை மூடுவேன். உனக்கு என்ன பிரச்சனை? என்ன என்ன வாசாபி?
ஓ,
ஆனால் எனக்கு எவ்வளவு சுவையானது கிடைக்குமே என்று எதிர்பார்த்தேன். மீயா, சக்கரம் திருப்புவதற்கு உன்னுடைய வழக்கம்தான்.
வாங்க
குறைந்தது நான் அதிர்ஷ்டசாலியாவாக இருக்கக்கூடுமா என்று நம்புகிறேன். அற்புதம். ஆனால் அம்பு அதன் மத்தியில் இல்லை எனில் எனக்கு ஒன்றுமே கிடைக்காதா? நான் தவறாக நினைத்தேன். எனக்கு அனைத்தும் கிடைத்துவிட்டது.
வாங்க.
மற்றொரு சிறந்த பகுதி என்னவென்றால் நான் கேக்கை அலங்கரித்து அதையும் கூட இனிமையானதாக ஆக்க முடியும். நான் நுடெல்லாவை பிடிக்கிறேன். ஆனால் அதை கேக்கின் மேல் சமமாக எப்படி பரப்புவது? ஒரு யோசனை உள்ளது.
என்ன? சாரி. ஓ, sorry,
உங்களுக்கு கட்டுமான உபகரணங்களில் உதவியை நாட வேண்டும். ஸ்பாதுலா என்னை உதவ வேண்டும்.
Wow, it's we are for guys. Ilan taking you இருக்கும்.
மற்றபடி என்ன இருக்குது? இப்போ சாக்லேட்டை ரோலரால் கேக்கில் முறையான முறையில பரப்ப வேண்டும்.
Um.
இப்போது நான் ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்குவேன். இப்போது நாம் சாக்லேட்டுகளுக்கு செல்வோம். அப்புதைகளை அகற்ற வேண்டியது தேவை. அதற்கு பிறகு வேலைக்கு இறங்க வேண்டும்.
Bingo.
அப்படி என்றால் அளவுகளை தவறாக குறிக்காமல் இருப்பது மிகவும் முக்கியம். ஆகவே முதலில் அனைத்தையும் ஒரு அளவுகோல் மூலம் அளக்க வேண்டும். எதுவும் சரியான அளவில் பொருந்தியது. இப்போது நீங்கள் கேட்காக தசை அமைக்கலாம். ஆட், நீ எதற்காக காத்திருக்கிறாய்? உன்னிடம் இன்னும் முழு குழாய்கள் வாசாபி இருக்கிறது. ஆமா, உஃப், இதன் வாசமே காரமாக இருக்கிறது. ஆனால் நான் என் தைரியத்தை நிரூபிப்பேன். எனக்கு வாசாபி மாதிரியான எதற்கும் பயமே இல்லை. வாசபியை கேக்கின் மேல் பரப்ப மட்டுமே உள்ளது. இதை பற்றப்பட சிறிய கருவியை பயன்படுத்தலாம். மியா இதை கவலைப்பட மாட்டாள் என்று நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் நுடெல்லா கூட மீதம் இருக்கிறது. ரெடியாக இருக்கு. என்ன? கண்டிப்பாக பிளாட்பேட்டை கழுவ தேவையில்லை. அதை பின் மீட்களுக்கு திருப்பி எறிவது சிறந்தது. அவர்களது அற்புதமான கேக்கில் சிப்ஸ்களை கூட்டுவதற்காக வினோதமாக உள்ளது. ஏன் சாக்லேட் பச்சையாக இருக்கிறது? இது வாசபியை போன்றது. கேட், உனக்கே வெட்கமில்லையா?
Hey. British Fringingo. Eagles and an ஆகும்.
அவங்கள்தான் பேசுவதை கைவிடுங்கள். சாப்பிட நேரமாயிற்று. கேட் முழுமையாக தன் புத்தியை இழந்து விட்டார்கள் என்று தோன்றுகிறது.
In World Friend Flashing Crowram. Javaros Poo.
நல்லா இருக்குதா உங்களுக்கு? இனி நான் கேக்கை பரிமாறி பார்க்க வேண்டும். இது அற்புதமாய் இருக்கும் என்று எனக்கு சொல்லுகிறது. நான் சரியாகத்தான் இருந்தேன். இப்படி ஒரு சுவையான கேக்கை இதற்கு முன்பு நான் சாப்பிடவில்லை. நான் நிறுத்தவே முடியவில்லை. இது உண்மையான சாக்லேட் அணுகுண்டு.
ஓ, சாக்லேட் ஃபேர்மாவா? கேட்கல உண்மையான டீ. அம்மா, சரி, போகலாம்.
ஓ இல்ல, ஓ நான் சரி. என் வாயை காய்ச்ச போகுது. உதவி குத்துங்கள். வெளியே போ. மற்றவர்களின் பொருட்களை எடுத்துக்கொண்டீர்களே, உங்களுக்காக தண்டனையின் சக்கரம் காத்திருக்கும்.
Although it's all for my video. Wamsha, commercial videos.
உனக்கு தகுந்த தண்டனை. இனி மற்றொருவரின் உணவை திருட வேண்டியிருக்கும். கேக் எடுக்க முட்டையை போட வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கிறேன். இருக்கிறேன். முட்டைகள் உன் தலைமையிலே போய்விடுகிறது.
ஓ, என்ன பீதியோ! நான் முழுக்க வெது வெதுக்கிறேன். அருவருப்பு. சுவையாக இருக்கும். மியா, நீ ஏன் தூங்குற? துப்பு. ஹூரே, எனக்கு லாலிபாப்ஸ் கிடைச்சது.
ஆஹா, அற்புதம்.
ஆனால் அதை சாப்பிட வேண்டியிருக்கும். முழு பீப்பாய் நிறைந்த சுவையான இனிப்புகள் என்னை காத்திருக்கின்றன.
ஹே ஹே, என்ன? ஆர், அற்புதம்.
உண்மையிலுமே ருசியா இருக்கலாம். அந்த பிரச்சனை என்னன்னா அதையெல்லாம் திறக்க முடியலை. ஆ, இந்த விடத்து ஒரு காட்சி சரிப்பு இருந்தது.
அந்தோ, வாசனை கெட்டது.
ஆன்ஸ் ஆன் நிகழ்ச்சியை போய்க்கிறதா.
சர்க்கரை குச்சிகளையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவை ரொம்ப புளிக்கப்பட்டவை, ரொம்ப சுவையானவை. அவை ஒரு இனிப்பு கேக்கில் சேர வேண்டும். அவை ஒருவரின் சுவைகளை பூர்த்தி செய்யும். அருமை, அது அழகாக முடிந்தது.
ஆமாம்பா, அற்புதம்.
பார்க்கலாம், முயல்கின்றோம்.
You guys commerce
அருமை.
I'm dusk for swearing.
பிஸ், அருவருப்பு.
எனக்கு மாம் பிடிக்கும்.
ஹூரே, என்ன? தயவு செய்து.
கேட், என்னை பார்க்காமல் விடு. உன் உணவை சாப்பிடு.
பாக்கெட்ல இருந்து அதை ஊற்றினால் அது அதிகமாகிவிடும். ஒரு கைப்பிடி போதுமானது நினைக்கிறேன்.
அருமை. என்ன?
அது sir, you know.
தயவு செய்து.
சரியில்லை, எல்லாத்தையும் ஊற்று.
ஓ, இல்ல.
நீங்க இருக்கிறீங்களா? பஸ் வந்து கேட்கல சொன்ன ஒரு ஆன்சர் பல சீரி.
அற்புதம்.
Anderson Sellers for called and five. Oh.
போயு.
அட அட, இது ரொம்ப மோசமா இருக்குது. நாய்கள் இதை எப்படி சாப்பிடுகின்றன? ஹலோ பேபி, நீ பிராவே தகுந்த நேரத்துல வந்தாச்சு. எனக்கு பத்தி உணவு இருப்பதை பாரு.
என்ன?
என்ன நடக்குது? நாய் எங்கிருந்து வந்தது? எனக்கு நாய் பிடிக்காது, எனக்கு அலர்ஜி. இங்கிருந்து போங்க.
நீங்க ரொம்ப கெட்டவங்க தான். நாய் சாப்பிட முடியும்னா நான் கூட சாப்பிட முடியும்னு நினைச்சேன். ஓ இல்ல, முடியல.
நீ என்ன ரொம்ப கத்துற? என் இனிப்பும் புளிப்பாதான் இருக்கும். ஆஹா, ரொம்ப புளிக்குது.
நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்திருக்க வேண்டியிருந்தது. என்னுடைய கைபேசி தொலைவில் இருக்கும் என வேதனை. நான் ஒரு புகைப்படம் எடுப்பேன். நல்லா இருக்குது. நீங்க சுருக்கரத்தின் காரணமாக உறைந்திருக்கும் போது நான் மற்ற நாய்க்கு உணவு கொடுக்க முடியும். பேபி, சூப்பரா சாப்பிடு.
ஏய் ஆர்.
நாய் மீண்டும் இங்கே உள்ளதா? கேட், நீ மீண்டும் விதிகளை மீறினாய். மேலும் உனக்கு கிடைத்ததை சாப்பிடவில்லை. தண்டனைகளின் சக்கரத்திற்கான நேரம்.
ஓ இல்ல.
ஓ இல்லை, இருக்கலாம்.
அதை பிசையவும்.
சார், என்ன பண்ணணும்? ஓ, சிஸ்டத்தினால மேக்கப் கெடுக்கப்படும். சிவசியானது. ஓ, சில நிறைய சார்பாக போகம் கழுவ வேண்டும்.
எனக்கு நினைவாக அது உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
கேஷையா பிராடாவுக்கு சந்தா செய்யுங்க. செப்படின் ஷன்ஷனும் மோம் சுவையாகவும் இருக்கும். Bye bye.